முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிகள் தற்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான உத்தரவானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். எவ்வாறாக இருந்தாலும் முன்னாள் சபாநாயகர் மற்றும் முன்னாள் பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு தொடர்ந்தும் காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படும் என காவல்துறை தலைமையகம் தெரிவித்திருக்கின்றது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட தரப்பினின் சகல சலுகைகளும் ரத்து செய்யப்பட்டு வருகிறது. இதன்படி நாடாளுமன்ற கொடுப்பனவு, பணியாளர் கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு, முத்திரை கொடுப்பனவு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் குறித்த தரப்பினருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச வீடுகள் மற்றும் பங்களாக்களையும் மீள கையளிக்குமாறு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான பல முயற்சிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தற்பொழுது செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். தற்போதைய அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய வேலை திட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு வழங்க கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனம் இணக்கம் தெரிவித்திருக்கிறது. கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் குழு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்காவை சந்தித்து கலந்துரையாடிய போதே இதனை தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கும் ஊழல் மோசடி ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு நிதி உதவி வழங்கவும் இலங்கையின் தேவை அடிப்படையில் கடன்களை வழங்கவும் கொரிய அரசாங்கம் இதன்போது இணக்கம் தெரிவித்திருக்கிறது. இதன்போது இலங்கைக்கான கொரிய தூதுவர் மியோன்லி, பிரதி தூதுவர் சோன்கை ஜியோங், கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் பணிப்பாளர் யுங்ஜிவ் கிம், பிரதி பணிப்பாளர்களான யோன்க்மன் கிம், யுன்சு ஜியோன், டிமோவின் நிறைவேற்று அதிகாரி ரொஷான் சமரசிங்க மற்றும் இலங்கை புகையிரத திணைக்களத்தின் பிரதி நிறைவேற்று அதிகாரி PMUS Bannahakka உள்ளிட்டோரும் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர். கட்சியிலிருந்து விலகி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொண்ட மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளை மீண்டும் கட்சியில் இணையுமாறு மொட்டு கட்சி அழைப்பு விடுத்திருக்கிறது. குறித்த விடயத்தை அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். அத்துடன் எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்காக கட்சி மறுசீரமைக்கப்படும் என்றும் திறமையான இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களது ஆதரவை வழங்கியிருந்தனர். அதன்போது திலும் அமுனுகம, அனுப பஸ்குவல், கீதா குமாரசிங்க, Ajith Rajapaksa, SP Dissanayake, Premnath C Dolawatta, Kanchana Wijesekera உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கிய முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளித்திருந்தனர். ஜனாதிபதி தேர்தல் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க 57,40,179 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதுடன் சஜித் அவருக்கு அடுத்தபடியாக 45,30,902 வாக்குகளையும் பெற்றிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் 22,99,767 வாக்குகளை மட்டுமே பெற்று ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது இடத்தை பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.